நண்பர் அனைவருக்கும் வணக்கம். நம்மளோட தூண்டில் பயணம் இன்றும் தொடர்கிறது. அந்த வகையில் நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா ரோச் பூங்கா வரைக்கும் வந்திருக்கிறோம். ஆனால் இப்போ ஒரு 2-3 நாளாக நல்ல மீன் பிடிச்சிருக்காங்க. நம்ம இன்னைக்கு வந்து ஒரு தகவல் தெரிஞ்சு தான் வந்தோம். ஒரு வீடியோ போட்டதுக்கப்புறம் கொஞ்சம் அதிகமாக ஸ்ப்ரெட் ஆகிருக்குன்னு நினைக்கிறேன். ரொம்ப நாள் கழிச்சு திருப்பி மணல மீனுக்கு வந்திருக்கோம். அந்த பாருங்க பாட்டில், அதே பாட்டில் தான். உங்ககிட்ட டெமோ போட்டோம் பார்த்தீங்களா, அதே பாட்டில் மீனை பிடிச்சிட்டு அப்படியே வீட்டில் போட்டு இன்றைக்கி அந்த பாட்டில் வந்து இணைச்சி காட்டுறேன் பாருங்க. இந்த இருக்கலாம், சாதாரண இப்படி ஒரு இனப்பு தான். கொசுவா தலை சுற்றுது.
ம்.
அட சண்டாளத்தனமே, இங்கே வந்தாலே கொசு கடி தாங்க முடியலங்க. அவ்வளோதான், உள்ள விட்டுட்டு ஒரு இழு. இவ்வளோதான் நாட்டு, வேறு ஒன்றும் பெரிய அளவுலாம் கிடையாது. அவ்வளோதான். இனிமேல் வந்து நம்ம மாவு போட்டு கலக்கி பிடிச்சிருவோம். மணல் மீன் எப்படி மாட்டுது, எவ்வளோ மாட்டுது அப்படிங்கிற பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரொம்ப நேரம் கழித்து ஒரு மீன் தட்டியிருக்கு. மீன் கட்டாயம் வரணும் வரணும். நம்ம இல்லைன்னா இத்தனை வருஷம் டப்பா போட்டதுக்கு என்ன ஒரு பலன்?
ஆமாம், கிடக்கான் பிள்ளைக்கா பாய்.
ஓ போய், சின்ன பீஸ் தான். ரொம்ப பெரிய சைஸ்லாம் மாட்ட முடியும். இந்த சைஸ் தான் மாட்டுது போல. பெரிய சுண்டெல்லாம் பிடிச்சி முடிச்சிட்டாங்களாம். அவ்வளோதான் தல.
ஆமாம், இந்த அங்கே பாருங்க டீமு போடுறத மாற்றி மாற்றி இந்த தான் கிடக்கு.
எல்லாத்துக்கும் 3 கிலோ மீன், எல்லாத்துக்கும் 3 கிலோ, 3 கிலோ 7 கிலோ பிடிச்சிருக்காங்க. நம்ம மாவை போட்டு நம்மளும் இங்கேருந்து போட்டுக்கிட்டு இருக்கோம். ஏதாவது கிடைக்காதான்னு ஒரு நட்பு ஆசை தான்.
வந்துருங்க கோபால்.
கோபால் கோபால் தட்டிட்டு தலை மாட்டிட்டு மாட்டிட்டு
மாட்டிட்டா? என்னடா இது,
என்றி என்றது.
ஏன்றா இது?
நம்ம பாட்டில் சூது பிடிக்கல பார்த்துக்கோங்க, வேற ஒன்று
ஆமாம் ஆமாம்,
பார்த்தீங்களா? 2 பீசஸ்.
எல்லாம் அந்த சைஸ் தான் இருக்கு. என்னண்ணே பாங்குஞ்சா தான் இருக்கு.
பொறிக்கிறதுக்காக பொறிக்கிறதுக்காக தான் உள்ள என்ன செய்ய சொல்றீங்க?
ம்.
நம்ம நிலைமை, நாட்டு நிலைமை எப்படி போய்கிட்டு இருக்கு, மீன் வளம் குறைச்சிக்கிட்டு இருக்கு. என்ன நீ சொல்ற, என்ன நீ சொல்ற அப்படிங்கிற மாதிரி. எவ்வளோ நேரம் நாங்கள் ஒரு மீனுக்காக டேவிடு காத்திருக்கோம். இப்போ வந்துடுவாரு, இப்போ வருவார் அப்படின்ட்டு. ஆனால் அவர் தான் வரல, இப்போ தான் வந்திருக்காரு. சரி, இப்போ போட்டு பார்ப்போனே. அவ்வளோதான், போட்டோமா? இப்போ பாருங்க, இப்போ ஒரு 1 2 இல்லை அந்த அளவுக்குலாம் ஒருத்தர் இல்லைன்னு ஐயா. நீங்கள் நினச்சிருப்பீங்களா 10 எண்ணோன்னு பிடிச்சிருவன்ட்டு. அப்படிலாம் கிடையாது. ஏன்னா 10 என்ற அளவுக்கு டைம் கொடுக்குமா? மீன் இருந்தால் கொடுக்காது.
ம்.
ஒன்றும் இல்லை. இந்தா முடிஞ்சு.
அடிச்சிட்டா
சிவரானர்
சிவரானர்.
சிவரான் என்ன நமக்கே முக்கையா?
ம் இருக்கு இருக்கு இருக்கு
நம்ம தட்டாம எடுக்கணும்.
இருக்கு இருக்கு. அது எப்படி?
அதானே பார்த்தேன் நான்.
ஆ
கொஞ்ச நேரத்துல அப்படியே ஃபங்க்ஷன் நின்றுடுச்சு. என்ன நம்ம ஏமாத்திட்டோமா அப்படின்னு. 3 மீன்.
3 மீன் இல்லை, இவனை பாருங்க, 2 பேர் எல்லையை கடக்க பார்த்துருக்கானுங்க.
ஆமா, அவன் கரை நீங்க பார்க்கலையே. நீங்க
ஓடு, பார்டர் கிட்ட போ. ஓ ம் போ போ, பாக்ஸ்குள்ளே போ. ஆ
தண்ணி கொர்றேன்,
ஆ ஏய், இன்னும் கட் பண்ணலாண்ணே, அப்படியே தான் ஓடிக்கிட்டு இருக்கு.
தண்ணி கொறிட்டு இருக்கேன் அப்படி. அடியா இந்த பாருங்க, சாம்பலை தட்டுறோம், கொட்டுறோம், தட்டுறோம்.
ஆமாம், கட் பண்ணாமல் தான் ஓடிக்கிட்டு இருக்கு. ம் ம் ஆமாம்,
இந்த வாங்கி ஓடு போட்டோமா?
இதாக இருக்கு.
கையை கழுவ கூடாது, கையை கழுவுனா ராசி போயிடும். என்னமோ இப்போதான் அதிர்ஷ்டவசமா உங்கள்கிட்ட பேசிட்டு இருக்கிற டயத்தில் டக்குன்னு அடிக்குது. ஆனால் நிறைய பேர் பாட்டில் போட்டிருக்காங்க, நிறைய மீன் பிடிச்சிருக்காங்க.
ஏ அப்பா, குடும்பம் குடும்பமாக வந்து போடுறாங்க பொம்பளையாள்களே.
இந்தா முடிஞ்சுது.
முடிஞ்சிட்டா? ஏன்னா எங்க?
தலை நம்ம வந்து கொஞ்சம் சுதாரிப்பு இல்லாமல் இருந்திருக்கோம், வேற ஒன்று.
ம் ஆமாண்ணே, என்ன கண்டினியூஸாக ஓடிக்கிட்டு இருக்குண்ணே.
எப்படி எப்படி பார்த்தீங்களா? பார்த்தீங்களா? மீன் இருந்தால் வலுவா அடிக்கும்.
இப்படிதான் அந்த 5 கிலோ மீனை பிடிச்சிருக்கானுங்களா?
ஆமாம், நான் தண்ணி கோர்றேன், எங்கள் பக்கத்தில் போனால் சேரு.
ம் ம் நிற்க முடியாது.
போ
ஓட்டு சவுண்டு கேட்டிருக்குமே டம்மு டும்முன்னு.
இந்த வாங்கிக்கோ. ஒரு கலக்கு
ஆ அந்தா தம்பி அவரு பிடிச்சிட்டாப்புல.
கையில் உள்ள மாவு தூக்கி ஒரு
என்ன என்ன சார் சார் சார்
இல்லை இல்லை ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம என்ன வேணாலும் காட்டுறது, நம்ம முகரே
எல்லா டெக்னிக்கும் இருக்கிற எல்லா.
வேஸ்ட் ஆகுறது இல்லை. தடவுங்க உடனே மீன் மாட்டிருப்ப பாருங்க. தலை கை
ஆ ஆ
இப்போ பாரு, இந்த போட்டாச்சா? நம்ம அவ்வளோ தூரம்லாம் போடணும்னு அவசியம் கிடையாது. இருந்தாலும் உடனே மாட்டிடுவோம். எங்கள் தலைக்கு வந்து கெண்டை மீன் மண்ணில் கெண்டை ஒன்று.
என்னது நாலு?
அது எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. இதில் அந்த கருப்பு கலரில் உருண்டை உடனே கெண்டை மீன் மாதிரி சூப்பராக இருக்குது பாருங்க.
ஆமாம், கெண்டை மீன் மாதிரி இருக்கு.
தலை முடிஞ்சு.
முடிஞ்சிட்டா? ஐயோ, குடிய விட மாட்டேங்கல.
ம் சைஸ் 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 ம்
சைஸா? சைஸு சைஸு எங்கே பார்ப்போம்.
சைஸ் இல்லை தலை, சைஸ் தலை
ஆமாம், சைஸு.
இவ்வளோ நேரம் பிடிச்சது சைஸ் தலை.
ஐயோ, இவ்வளோ நேரம் முடிச்சது சைஸ் தான். போ போ, ஆத்தாடி போ.
எப்படி
என்ன சாதிச்சிட்டீங்கண்ணே, சக்கரை வண்டிங்கிறத காட்டிட்டீங்கண்ணே.
சக்கரை பாண்டினா சும்மா கிடையாது. சக்கரை பாண்டி
அங்கேயும் பாருங்க, அங்கேயும் சும்மா இல்லை. நான் என்ன இருக்கேன், இந்த அவங்க இதை காட்டிட்டு வரோம்.
ஓப்பனாக சொல்லணும்னா முதல்
அப்பா காட்ட முடியல. உள்ள வரும் பாருங்க பைய விட்டு.
இந்த பையன் உள்ள மீன் தான். ஆனால்
ஓப்பனாக சொல்லணும்னா தூத்துக்குடியில் பாட்டில் பதிவு நம்ம தான் மூக்கியூரில் நம்ம தான்.
ஆ ஆமாம்,
சரிங்களா?
நம்ம தான் நம்ம தான்.
நம்ம தான். மீன் இருந்தால் தான் பிடிக்க முடியும், யாராக இருந்தாலும். வேற ஒன்றும் கிடையாது. மீன் ஏறிச்சுன்னா நம்ம மேலே மாட்டோம், இல்லைன்னு போக மாட்டான்.
என்ன இவன் போயிடுவான் போலையே.
இங்கே நமக்கு இது ஒரு லாபம்.
இந்த அதான. ஆமாம்.
கல்லுக்குள்ளே பையக்குள்ளேயே போட்டு வைக்கணும். இல்லைன்னா டக்கு டக்குன்னு தட்டிட்டு உள்ள போட்டுகிட்டே இருக்க வேண்டியதான். சரி பார்ப்போம். ஆனால் இப்போ பாட்டல வந்துச்சா?
ஆ பெருசா?
பெருசு
ஐயோ, ரெக்கார்டிங் ஓடுது. ஆமாண்ணா, கண்டினியூஸாக தான் ஓடுது. போ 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 போ, ஓடு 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 ஓடு. வாங்க வாங்க வாங்க, எல்லாம் குடும்பமாக இருங்க. இந்த வாரேன். எல்லாம் செஞ்சோம்,
ஏக் மாஸ் ஏக் மாஸ் தோக்குடா.
எல்லாம் செஞ்சோம். கொண்டு போகிறதுக்கு பைய கொண்டு வந்தோமா.
ஆமாம் பாஸு, பைய கொண்டு வரல, அதான் மீன் அடிச்சிருச்சு. நீங்கள் எப்போதும் பை கொண்டு போகாமல் போங்க, அப்போதான் மீன் நிறைய பிடிக்க முடியும். நம்ம
கட் பண்ணி தான் எடுத்தேன்.
எப்படி வீடியோ கட் பண்ணி தான் வச்சிருக்காரு.
இருக்கானா? ம் ம்.
பழனவெளி போய்
கொஞ்ச நேரம் வச்சிருந்தா கூட இன்னும் இன்னும் பாருங்க, ஒன்றுக்கு ஒன்று சளைச்சது இல்லை, எல்லாம் ஃபுல் டான்ஸ் தான்.
சாக்கடை தண்ணியை போடுறோம், சாக்கடை தண்ணியை வெள்ளை தண்ணி ஆக்குறோம், கலக்குறோம். கலக்கிட்டு எரி எரியல. இப்போ மாட்டல. இப்போ நான் கரெக்டான பழைய இடத்துல போட்டிருக்கேன்.
மாட்டோம் கரெக்டான இடத்துல போட்டீங்களா? ம்
நம்ம வந்து பாட்டில் போடுறது வந்து ஒரே இடமா போடணும். ஒரு ஆளுக்கு மீன் பிடிச்ச உடனே மாற்றி மாற்றி போடக்கூடாது.
ம்.
ஏன்னா ஒரே இடமா போட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு பள்ளம் இருக்கும், அந்த பள்ளத்தில் நல்லா மீன் மாட்டும். நீங்கள் அவங்க ஒரு மீன் பிடிச்ச உடனே மாற்றி போட்டிங்கன்னு வைங்க, போயிடும். ஆனால் இப்போ வரல, இன்னும் கொஞ்சம் டைம் ஆகும்ல. சரி பார்ப்போம்.
சைஸா?
ம், அந்த வாரம் பாருங்க,
வாடா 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 வாடா.
ரொம்ப பொடிசு கிடையாது.
Medium size,
ம், பாடல் சைஸ்.
பாட்டில் சைஸ்.
அடிய பத்தியில் அடிய பத்தியில் அடிய பத்தியில்.
அப்பா.
Done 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 done.
ம்.
ஓ கௌஷிக்
இடம் பூரா மீன் தான்.
என்ன நினைச்சிட்டான்? என்ன ரொம்ப சீப்பா நினைச்சிட்டான்.
சே, கொஞ்ச நேரத்தில் மனவிரக்தி ஆகிட்டோமாண்ணா, இடத்த மாற்றி போட்டு.
இல்லை இல்லை, அது ஒரு இடம் தேடி பார்க்குறேன், தேடி பார்க்குறது. அது நம்ம ஏதாவது சொல்ல முடியாது. இந்த பாருங்க சிலேபி எப்படி போகிறான் பாருங்க,
இவ்வளோ சி பயந்துட்டேன்.
காட்டுங்க.
டெத்து.
இது என்ன ஆகுதுன்னா நல்லதண்ணிலேருந்து வந்துடுது. நல்லதண்ணிலேருந்து வந்து உப்பு தண்ணி டிகிரி கொண்டு வந்து செத்துரும். ஒரு 2 நாளைக்கு தாங்கும். நல்லதண்ணிலேருந்து உப்பு தண்ணி வந்துச்சுன்னா 2 நாளைக்கு தாங்கும், அதோட செத்துரும். இப்படி நிறைய மீன் வந்துச்சு. நான் யாருக்குன்னா ஒரு சிலேபி மீன் வீடியோ போட்டிருப்பேன், ட்ரிகர் வச்சு அடிக்கிற மாதிரி. அப்போ வந்து இந்த மாதிரி சிலேபி மீன் வந்திருக்க டைமு. அப்போ வந்து நான் எடுத்தேன். அதுக்கப்புறம் தேடி போனேன், இல்லை. அப்படி நடக்கும், செத்து போகும்.
சரி பார்ப்போம், நமக்கு இப்போ உள்ள கதையை ஓடுதான்னு பார்ப்போம்.
என்னது முடிஞ்சுட்டா?
அவ்வளோதான். சட்டி சுட்டதடா கை விட்டதடா
க்ளோஸில் எடுப்பான் தலைவனை.
மீன் வந்ததடா.
பட்டர்ஃப்ளை மாதிரில போகிறான்.
சின்ன சைஸ் சின்ன சைஸ் தான் வருது.
அவன் சின்ன சைஸ் தான், சேட்டை பயங்கரமாக பண்ணுறான்.
சேட்டை சேட்டை உனக்கு உலக சேட்டை.
போ போ, இங்கே வா இங்கே வா, கேட்டுக்குள்ளே வா கேட்டுக்குள்ளே வா, ஓடு, கேட்டுக்குள்ளே போ, கேட்டுக்குள்ளே போ, போல கேட்டுக்குள்ளே.
இந்த பக்கம் இருக்கும்.
ம் ஆ என்னண்ணா நாளைக்கு இங்கே வந்துச்சுன்னா கொசு உறிஞ்சே கொன்றும்.
நாளைக்கு கூட்டம். அடுத்த நாள் பார்த்தோம்னா இந்த பக்கம் அவ்வளோ கூட்டமாக இருக்கும். கேட்டால் என்ன பார்த்து போடல ஒன்றை பார்த்து போடலன்பாங்க. போடட்டும், ஒரு 4 நண்பர்கள் ஒன்றை பார்த்து தான் போட்டேன்னா சந்தோஷம், அவ்வளோதான். வேற என்ன, நம்மளை பார்த்து கற்றுக்கிட்டாங்கன்னு ஒரு நான் மன நிம்மதி இருக்கும். சொல்கிறது கூட யோசிக்கிறாங்க. அந்த நிலமையில போகுது. பாலத்துக்கெல்லாம் துண்டி போடுறாங்க பாருங்க தலை.
எங்கே?
அட்டி கேளுங்க, ஆனால் ஒன்றும் பிடிக்க மாதிரி தெரியலையே.
ஈ அப்பா, அதுக்குள்ளே போய் என்னப்பா செய்வானுங்க? ஒன்றும் லைட் இல்லாதனால சரியா தெரில. முடிஞ்சிட்டா?
சின்ன பையன், பிள்ளை பையன், இவெல்லாம் எதுக்கு வந்து மாட்டுறானே தெரிய மாட்டேங்குது.
ஏ என்னதில் கொஞ்சமாவது எனக்கு டைம் கொடுங்க. ஏய் ஜிலேபியில் டிஜ் அடிச்சிட்டான், ஜிலேபியில் டிஜ் அடிச்சிட்டான்.
சிலேபி சேர்த்து கொடுக்கலாம். இல்லை குட்டி தான் எப்படி அவன் ஜம்ப கேளுங்க.
அப்பா தண்ணி இங்கே தெரியுது. குட்டின்னா நமக்கு குட்டி, மற்ற ஆட்களுக்கெல்லாம் இதுதான் சாப்பிட்ற சைஸு. இடம் ஃபுல்லாக மீனாக தான் இருக்குது. ஒரு 10 நிமிஷத்தில்.
ஏங்க ரோச்சு போங்க வாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்குல்ல. அந்த பக்கம் டீம் போட்டுட்டு இருக்காங்க, நம்மளால எடுக்க முடியல. அந்த பக்கம் மீன் என்ன ஒன்றும் கடி இல்லைன்னாங்க.
ம் ம்
நம்ம ஒரே இடத்துல குமைஞ்சிட்டே இடக்கூடாது, புதுசாக ஏதாவது ஒரு இடத்துல போடுவோம்னு நினச்சி தான் கிட்டாம வந்தேன். இல்லை நானுமே அங்கேயே போட்டிருப்பேன். சரி, 4 நண்பர்களுக்கு நம்ம ஒரு இடத்த காட்டுற மாதிரி இருக்கட்டும். என்ன சொல்கிறீங்க? உண்மையா இல்லையா? அதை மட்டும் நீங்கள் சொல்லுங்கள். தட்டு இதெல்லாம் உள்ளே போக முடியும். அப்புறம் மாவு கை என்ன
என்னாச்சு
உருட்டுறான், அவ்வளோதான்.
என்னாச்சு?
சின்ன பையன்.
ஐயோ தூங்க தூங்க தூங்குங்க. ஓட்டு ஓட்டு இழுக்குன்னு உண்மையை சொல்லுங்க. உள்ள தண்ணிக்குள்ளே யாரை வச்சிருக்கீங்க?
இந்த உண்மையிலே இருக்கு. பாருங்க, பிள்ளை கப்பையெல்லாம் மாட்டுறான்.
ஏ வாங்க கொஞ்சம் தான். ஓ
இந்த வீடியோ கொஞ்சம் லென்த்தாக தான் இருக்கும், சரிங்களா? இதே பாட்டில் நான் கெட்டுற மாதிரி வீடியோ போட்டிருக்கேன். இந்த பாட்டில் கட்டி மீன் பிடிப்பது எப்படின்னு நான் ஒரு பதிவு விட்டுருக்கேன். இந்த பாட்டில் எப்படி கட்டணும், எப்படி மீன் பிடிச்சோம் அப்படிங்கிறத முதல்ல வீடியோவில் காட்டிட்டேன் நான். வேணுங்கிற நண்பர்களும் பாட்டில் தெரியணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதை பாருங்கள். உங்களுக்கு பயன்படணும் அப்படிங்கிறதுக்காக மட்டுமே நம்ம வந்து விளக்கமாக ஒன்று ஒன்றா கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறோம். அப்படியே உங்களுக்கு புரிதல் இல்லாட்டாலும் கேளுங்க, ஒன்றும் தப்பு கிடையாது. அடுத்த வீடியோ ஒன்று போடுவோம். என்ன ஒரு வீடியோ போடுறது நம்ம குறைஞ்சிட மாட்டோம். உங்களோட ஆதரவு மட்டும்தான் தேவை எங்களுக்கு.
மீன் நின்றுச்சுன்னா இப்போ பாட்டில் விழுந்துருக்கு பத்தியிலா? அப்படி
என்னாச்சு?
ஒன்றுன்னு அங்கே தட்டிட்டு தட்டிட்டு போயிட்டு வெளில போல.
தட்டிட்டா? போயிட்டேன். ஆ
ரெண்டுன்னு இப்படி சொல்கிறதுக்கு முன்னே மாட்டி. சரி பார்ப்போமே, ஒன்று சொல்கிற வரைக்கும் சாப்பிட்டு.
ம் நீ பார்க்குற பார்வையிலே இருங்க. அவன் தண்ணிக்குள்ளே இருந்து அவன் அந்த பையன், தம்பி மீனை போட்டு விடப்பா, ரொம்ப நேரம் நிற்கும். எங்கே பாருங்க மீன்.
இல்லை அவன் டீ குடிக்க போயிருப்பான்னு நினைக்கிறேன். தம்பி போட்டுடுறா என் செல்ல குட்டி இல்லை முடிஞ்சு.
அவன் செத்துட்டான்டா. ஏ வந்துட்டா.
ஆமாம் அவன் வந்துட்டான், டீ குடிச்சிட்டு வந்துட்டானே. தல டீ குடிச்சிட்டு வந்திருப்பான் தல. அவன் டீ குடிக்க போயிருப்பான்.
ஏ இருக்கா?
அம்மா அந்த
எம்மோ சே எப்படி இருக்கான் பாருங்க.
சின்ன பாட்டில் தான் இது வந்து, நம்ம ஜூஸ் பாட்டில். அது என்னது, apple juice.
Apple piece.
Apple juice சாப்பிடுவான்.
ஆ அங்கே பாருங்க, team வந்துட்டு பாருங்க, அங்கே பாருங்க, டீமை கேளுங்க.
அரியா
அதாடி வாங்க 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 வாங்க, உங்களை தானே எதிர்பார்த்தோம். தலை தெரிச்சு ஓடுறதை மட்டும் பாருங்க.
10 மீன் பிடிச்சா எல்லாருக்கும் ஒரு ஆர்வம் வரதான் செய்யும்.
நாளைக்கு இந்த இடத்துல வந்தா இங்கே சாப்பாடு இருக்காது.
ஆமாம், நான் நாளைக்கு உங்களுக்கு காட்டுறேன்னே. நாளைக்கு அடுத்த வீடியோவில் உங்களுக்கு இதே இடத்துல நான் பிடிச்ச இடத்துல இப்போ கூட்டமாக நின்று மீன் பிடிப்பாங்க. நான் அதையும் பதிவிடுறேன், நீங்கள் பாருங்கள். சரியா? கேட்டா அப்படிலாம் கிடையாதுன்னுவாங்க.
டிக்கெட் அங்கேருந்து ஆப்போசிட்டில் பார்த்து வந்துட்டாங்க எல்லாம்.
ஆமாம், ஆனால் சேத்துக்குள்ளேயும் ஜவதிக்குள்ளேயும் நடக்காங்க பாருங்க.
இல்லை இப்போ கொசு கடியில் காலியாயிருவாங்க.
ஆ கொசுக்கடி மறந்துட்டேன் சொன்ன மாதிரி. ஆ முடிஞ்சு.
முடிஞ்சுதா?
ஆ அவ்வளோதான்.
இந்தா வா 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 தம்பி, இந்தா பாட்டில் மண்டைக்குள்ளப்பா வருது.
அவன் அங்கிருந்து இங்கே இருக்கான் பாருங்க. ஏன்னா இவன் என்னால பாட்டில் போட போட மாட்டேன். வேற ஒன்றும் காரணம் கிடையாது, பாட்டில் சின்ன பாட்டில் சரிங்களா, அதான் காரணம்.
ஆமாம்.
பெரிய பாட்டில் வந்து உள்ளே போயிட்டு திரும்பிடும், இந்த பாட்டில் திரும்ப முடியாது. அதால் பாருங்க எப்படி வதச்சி விட்டுருக்கேன் பாருங்க, நீங்களே பாருங்க. ஒரு அரை மணி நேரம் வீடியோ கட் பண்ணிட்டு எடுத்தோம்னு வேற லெவல் வந்து லைட்டாக ஒரு உணர்வு, மீன் இழுக்கிறது வந்து நார்மல் லைட்டாக உணர்வு தான் தெரியும்.
ம்
உங்களை பிடிச்சி இழுத்துட்டு போதான் அந்த மாட்டிட்டு லைட்டாக ஒரு சுண்டு தான் தெரியும். இந்த வருது
ஏ சைஸு பாட்டில் சைஸுக்கு இருக்குது ஓரளவுக்கு மீடியம்.
பார்த்தீங்களா? தெரியுதுங்களா? எவ்வளோ கிளியராக தெரியுதுன்னு தெரியுதா?
ஆ தெரியுது நல்லா.
சூப்பராக ஆரே
அல்லா ஓ அவனே போயிட்டான். தம்பி வரட்டா மாமா டுருன்னு போயிட்டான்.
எங்கள் தலையோட இது
ட்ரேட்மார்க்கு. ஆமாம்மா ட்ரு
நம்மளோட அடமொழி என்ன தெரியுமா? ஏன்ற இது
ஏன்றே இது.
நான் மீன் பிடிக்க வந்தேன்னா சேரும் சௌகரியமாக இருந்தாலும் நான் யோசிக்கவே மாட்டேன். நான் முதல்ல இருந்தே இப்படி தான். உங்களுக்கு வந்து நான் வந்து ப்ராப்பராக துணி போடாத மாதிரி கூட தெரியலாம். நம்மளோட இதுக்கு அப்படி தான் இருந்தேன், முதல்ல இருந்து அப்படி தான் இருக்கேன். நான் எதுக்காக மாற்றினது கிடையாது. என்ன எங்கிட்ட கொஞ்சம் தள்ளி போகணும்னு நினச்சேன்னா கொஞ்சம் நல்ல துணி போட்டு போவேன், அவ்வளோதான். இல்லைன்னா சேறு சகதியாக இருந்தாலும் சரி அடிச்சு உருண்டுருது. இல்லை எங்கள் தலை அது மிதிச்சிட்டாரா இப்போ நேரம்ப இந்த சம்பவங்கள் நிறைய நடக்கும்.
ஐயோ. ஆமாம், இந்த நேரமாக இந்தா அடுத்து இது.
அந்த போட்டு
ஐயோ சாரிண்ணே.
என்ன இன்னைக்கு தலையை வந்து ஒரே இதாக இருக்காரு, டெம்டாகவே இருக்காரு. ஒன்று செல்ல கீழே போடுறாரு, இல்லைன்னா எதையாவது கீழே விடுறாரு, ஏதோ ஒன்று செஞ்சுக்கிட்டே இருக்காரு.
ஐயோ ஆமாம், நீ 3 வாட்டி செல்ல போட்டேன்.
ஏட்டி ஏட்டி விழுந்து எந்திரிச்சிட்டு இருக்காருங்க. தட்டுது தட்டுது தட்டுது, ஆனால் ஒன்றும் உள்ளே போகலை.
கடிச்சதுன்னா சொல்லுங்க. தட்டுதா?
மகன் இந்த
தட்டுது. உங்கள் நரம்புல இருந்தே போச்சு, கையிலேருந்தே போச்சு.
தெரிஞ்சுதா?
ஆமாம்,
இவ்வளோதான், வேற ஒன்றும் கிடையாது. சரிங்களா?
கையிலேருந்தே சுண்டுச்சு.
ஒரு லேசாக ஒரு அதிர்வு தெரியும். தூண்டில மட்டுமா இழுக்கெல்லாம் செய்யாது, அதால் இழுக்க முடியாது. ஏன்னா டப்பாக்குள்ளே சொறிரும் பத்தியில, அதால் இழுக்க முடியாது. லைட்டாக ஒரு முட்டு தான் முட்டும்.
அதால் உள்ளே போக முடியல போல. சின்ன பாட்டிலாக இருக்குது.
அந்த சைஸ் முட்டும் போது முட்டிட்டு திரும்பிட்டான், வந்துட்டான்.
இறண்டானா? ஆமாண்ணா, இந்த சைஸ் இந்த பாட்டிலு இல்லை இல்லை, இந்த பாட்டிலுக்குள்ள சைஸ் மட்டும்தான் என்ட்ரி ஆகிறான் உள்ள.
இல்லை இல்லை, இது சின்னது, அது முட்டுனது வேற வந்தது வேற. ஆமாம், அவன் ஓடிட்டான்.
கேட்டுக்குள்ளே வர்றான், இவன் தான் வரான்.
முதல்ல தட்டினவன் வேற, மாட்டினது வேற. எப்படி
ம், அடுத்த அடியை வந்து அண்ணன் அண்ணமாருக்கு அடிச்சிருக்கா?
அடிச்சா?
தெரில, அடிச்சிருக்காது. இவ்வளோ நேரம் போட்டதுக்கு அடிக்கலையா?
அடிக்கலையே.
எது பெருசுன்னு அடித்து காட்டுங்க அண்ணா.
ஆமா, நம்ம அவங்களும் பக்கத்தில் கூப்பிட்டு போட சொல்லுவோம்.
ஆ
என்ன அவங்க பாட்டில் ரெண்டு மீன் மாட்டுவோம். என்னதுல கூட ரெண்டு பாட்டில் இருந்தால் நல்லா மாட்டுவோம். நீங்கள் எதுவும் யோசிக்காதீங்க. ஒரு ஆளுக்கு பாட்டில் போட்டாங்கன்னா பக்கத்தில் கூப்பிட்டு போட சொல்லுங்கள். ஆனால் பாட்டில் மேலே பாட்டில் போட்டு சிக்கிறாதீங்க, சண்டை போட்டு கிடக்காதீங்க. சரிங்களா? ஒரு லெக்கில் போட்டிங்கன்னா ஒரு லெக்கில் போடுங்க. என்னால் முடிஞ்சால் அதுதான் சொல்லுவேன். எல்லாருமே மீன் பிடிக்கணும் நம்மளோட ஆசை.
சுண்டுது.
அண்ணே இந்த பக்கம் வந்து போடணே, இதில் மாட்டுது இல்லை, இதில் வந்து போடு. என்னத்தையா பிடிக்கலாம்ல.
ம், பிடிச்சிட்டாங்களா?
இது வெயிட்டாக இருக்கு.
இழுவை இழுவை ஏழு இருக்கா?
ஏ வந்துருச்சு,
வந்துட்டு.
அவர் பிடிச்சிட்டாரு.
ஆமாம், இருக்கு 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 இருக்கு. அடிக்க ஆரம்பிச்சிட்டல நமக்கா?
நான் மாட்டிட்டு. அடிச்சு. நீங்கள் அவ்வளோ ஃபோர்ஸ் எல்லாம் இழுக்க அவசியமே கிடையாது.
இந்தா இவ்வளோ இழுத்தாலே இப்போ.
அது போகாது. நீங்கள் எதுக்கு அவ்வளோ இது ஆமாம் இழுக்கீங்கன்னு எனக்கு தெரியல.
அது போக முடியாது, நீங்கள் இழுக்கிற வரைக்கும் போக முடியாது. இழுக்கிறத விட்டா மட்டும் தான் வெளியே போகும். ஒரு சிலர் தான் போகும், அதுவும் சின்னது தான் போகும், பெருசு போக முடியாது. ஒரு நண்பருக்கு இந்த மாதிரி சிலேபி உள்ளே போகுமான்னு கேட்கிங்க. எனக்கு சிலேபியே கண்டிப்பாக கிடச்சிருக்கு பாருங்களேன்.
ம்
நான் இதுக்கு உங்களுக்கு ஒரு விளக்கம் தரேன், தப்பாக எடுத்துக்காதீங்க. செத்து போன சிலேபி தான், ஆனால் ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்குது. கண்ணை பாருங்கள், ஃப்ரெஷ்ஷாக இருக்கா?
ம்
இப்போ கொஞ்ச நேரத்துக்குள்ளே தான் செத்துருக்கான். இப்போ இந்த பெரிய பாட்டில் போடுறோம், போண்டா பாட்டில் ஏதாவது போடுறோம் நீங்களேன். இப்போ சிலேபி போகும்போது இந்த மண்டை தட்டிடும், தெரியுங்களா? இப்படி நுழைச்சிக்கிட்டுலாம் உள்ளே போக மாட்டான். அவனுக்கு போகும்போது ஃப்ரீயாக இருக்கணும். ஏன்னா மணலை மீன் எப்படி இருக்கும்னா, அதையும் காட்டுறேன் உங்களுக்கு புரிய மாட்டேங்குது.
அவன் ட்ரொப்பீடோ மாதிரி இருப்பான், புல்லட்டு.
ஒரு சில பேருக்கு புரியல. இது பெரிய சைஸ் தான், இது பெரிய சைஸ் மீன் தாங்க பாருங்கள். இந்த ரெண்டும் பாருங்கள், பெரிய சைஸ் மீன் தான். இது என்ன ஆகும் அப்படின்னா, இது உருட்டாக இருக்கும், அது தட்டாது, மேலேயே தட்டாதுங்க பாருங்க, அழகாக உள்ளே போயிடும்.
ம் அழகாக மிசைல் மாதிரி உள்ளே போயிடும், பீரங்கி குண்டு மாதிரி.
உங்களுக்கு வந்து அது தட்டக்கூடாது, பாட்டில் தட்டக்கூடாது. பாட்டில் தட்டாமல் உள்ளே போனால் தான் அந்த மீன் உள்ளே போகும். இந்த மாதிரி சிலேபி மீன் போகாது, பட்டையாக உள்ள மீன் போகாது. இந்த இதில் தட்டிடும். தட்டினோன்னே அப்படியே திரும்பிடுவான். உள்ளே நுழைய மாட்டான். அங்கே ஒன்றும் இற இருக்காது உங்களுக்கு, புழு புழு புழுன்னு உள்ளே போகிறது தான். நல்லா இங்கே மூஞ்சி போனவொடனே தட்டுனால திரும்பி போயிடுவான். இதுதான் ஜிலேபி உள்ளே மாட்டாத காரணம். கொஞ்சம் பெரிய பாட்டிலாக போட்டால் கூட மேபி மாட்டினாலும் மாட்டலாம்,
சின்ன சின்ன சைஸ் மாட்டலாம், மாட்டினாலும் திரும்பிடும்.
திரும்பிடலாம்.
இது உடம்பு உள்ளே போகிற அளவுக்கு இருந்தாலே திரும்பிடும்.
நல்லா நம்ம மணல் எப்படி பிடிக்கிறத பார்ப்போம். ஒரு நண்பர் கேட்டாங்கன்னா, அவர் நண்பருக்கு ஒன்று வருது பாருங்க. ரொம்ப நேரம் கழிச்சு இப்போ தான் அவருக்கு வருது.
அப்போ எவ்வளோ நேரம் கழிச்சு இப்போ தான் ஒரு சைஸ் மாட்டி.
ஏப்பா ச ச ச ச ச இப்போ தான் அவங்க பிடிக்கிறது இப்போ தான் காட்டியிருக்கேன். நல்ல சைஸ் தான். இந்த சைஸ்னால் தான் உங்கள் பாட்டிலுக்கு திரும்பாதுண்ணே. ரொம்ப சின்ன சைஸ்லாம் திரும்பிடும். நண்பா, நம்ம நைட் ஆகிடுச்சு. கொசு வந்து அப்படியே பிரித்து மேயுது. இங்கே பாருங்க, தெரியுதான்னு தெரியல.
ம் சரி சரி.
ஓடோமோஸ் தடவி இருக்கேன் நான். ஓடோமோஸ் தடவியே இந்த கொள்ளு கொள்ளுது. ஓடோமோஸ் தடவலன்னு வைங்களேன், அவனுக்கு தான் ஜாக்பாட். என்றதே அப்படின்னு வச்சு செஞ்சிருவான்.
ம் ம்
ஒரு தட்டுறான் எடுக்க போகிற தருவாயில் நம்ம முடிக்க போகிறோம்.
கட்டுறானா?
நம்ம எத்தனை மீன் பிடிச்சிருக்கோம்னா ஒரு 19 20 மீன் பிடிச்சிருப்போம்னு நினைக்கிறேன்.
ம்
ஆனால் அந்த கண்டினியூஸாக ஒன்றுச்சு இல்லை, நான் கட் பண்ணவே இல்லை. தலை அப்படியே எடுத்துகிட்டே இருந்தாங்க. ஆனால் கண்டினியூஸாக தான் நான் எடுத்தேன் வீடியோ. உங்களுக்கு அந்த எந்த ஒரு கட்டும் இல்லாமல் தான் போட்டிருப்பேன். கொஞ்சம் இதாக இருந்தாலும் கொஞ்சம் சமாளிச்சுக்கோங்க. நான் மீனை காட்டுறேன். நம்ம கிளம்பிட்டோம்.
ஓ, இதில் எதுவும் மீன் இருக்கா?
எங்களால் தாங்க முடியல.
ஆமாம், எனக்கு நிற்க முடியல, கேமரா பிடிக்க முடியல. அப்போ கொசு அது புளியுமா?
இல்லை மீன் இல்லை.
மீன் இல்லை.
அதில் கடைசி பாட்டில் மீன் இல்லை, தடிச்சு ஆனால் மீன் இல்லை.
ஆ
இங்கே பாருங்க, மீன் கிடக்கு பாருங்க.
லைட்டு கிடைக்குமா?
பார்த்தீங்களா? 3 சைஸ். இந்த சைஸ் இருந்துச்சுன்னா நல்ல தரமான சைஸு. எல்லாமே உயிரோட தான் இருக்குது. 3 5 6, 8, 10, 12, 14, 16, 18, 19. 19 மீன் பிடிச்சிருக்கோம். அந்த வீடியோ கட் பண்ண முடிச்சு பத்தியா, அந்த தருவாயில பிடிச்சது தான். 19 மீன் பிடிச்சிருக்கோம். கரெக்டாக ஒரு 1.5 கிலோக்குள்ளே இருக்கும். எங்களால் தாமரிக்க முடியல, கொசு கடி தாங்க முடியல. நாங்கள் கிளம்புறோம். நம்ம சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இதே போல மற்றொரு வீடியோ சந்திப்போம் நண்பர்களே. பாய்.